சவீரியம் அஸ்திரஸ்ய கபிர் விசாரிய பிதாமகானுகிரகமாத்மனశ్చేயே விமோக்ஷசக்திம் பரிச்சிந்தயித்வா பிதாமகாக்ஞாம் அனுவர்த்ததே ஸ்மேயே. பிரம்மதேவன் தனக்கு கொடுத்த வரம் அவருக்கு ஞாபகம் வந்தது. பிரம்மதேவனை மதிக்கணும்னு தோணித்து, மேலும் நம்ம இப்போ யுத்தம் பண்ணுறது நமக்கு லட்சியம் இல்லை, இங்கே மூர்ச்சையாய் விழறா மாதிரி விழுந்தாத்தான் ராவண சபைக்கு கொண்டு போவா, ராவணனை பார்க்கணுங்கிறது லட்சியம். சீக்கிரம் நான் ஊருக்கு போகணும், ராமர்கிட்ட தெரிவிக்கணும். அதனால இப்பொழுது ராவணனை பார்க்கறதுக்காக கட்டுப்பட்டு விழுவோம். எனக்கு என்ன ஒன்றும் பண்ண முடியாது இந்த பசங்களால. பயம் மமன ஜாயத்தே அஸ்திரேணாபி பத்தஸ்ய பயம் மமன ஜாயத்தே பிதாமக மகேந்திராபியாம் ரட்சிதஸ்ய அனிலேன சே. என்னை சுற்றி பிரம்மதேவன் இருக்கார், இந்திரதேவன் இருக்கார், வாயு பகவான் இருக்கார், எனக்கு பயம் எதுவும் கிடையாது. இத்தனை தேவர்கள் நின்றுருக்கா அப்படின்லாம் நினைக்கிறார். அதில் என்ன ஆறுது அப்படின்னா, அந்த ஹனுமான அவ கட்டினா, அதாவது பிரம்மாஸ்திரத்தினால இந்திரஜித்து கட்டுப்படுத்தினாங்கிறது வேற. அப்புறம் ஹனுமாரை எப்படி அழைச்சுன்னு போகலான்னு யாரோ 4 ராட்சசாலை வச்சுன்னு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதோ பிஸியாக பிளான் பண்ணிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் 4 கத்துக்குட்டிகள், இதுக்கு தான் ஓவர் டூ பண்ணுறதுன்னு பேர். அதுகள் அங்கேயே வந்து சணல் கயிறால் ஹனுமாரை கட்டி, இங்கே கட்டுறா, இங்கே கட்டுறா, அப்படி கட்டுறா, என்ன பண்ணுறாங்க, ஏ சொன்னதை செய்டா, என்னெல்லாமோ நீயா பண்ணிட்டு சணல் கயிறால கட்டின பிரம்மாஸ்திரம் விலகிடும் தெரியுமா, அதுவே தெரியாம கட்டின்னு இருக்கியே. அவரை இழுத்துட்டு போறாங்க சபைக்கு. சபைக்கு வரார், ஜாம் ஜாம்னு வரார். சபையில வந்து இப்படி கம்பீரமா நின்னார், இப்படி பார்க்கிறார். ஆஹா, அஹோ ராட்சச ராஜஸ்ய சர்வலட்சண யுக்ததாயா. இந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய பிரபு 10 தலைகளோட 20 கைகளோட தக தக தகன்னு ஜொலிச்சுண்டு, 4 மந்திரிகள் 4 பக்கம், பெரிய சபை, ராவண சபை. ஹனுமான் அந்த ராவணனை பார்த்த உடனே என்ன தேஜஸ், என்ன தபசு, என்ன பராக்கிரமம், என்ன பலம், சர்வலட்சணமும் உடைய இந்த ராவணன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் வந்து வருத்தப்படுறார். என்னென்ன, அப்படிப்பட்டவன் அவனுடைய மகாபாபத்தினால அழியிறான் அப்படின்னு. அவனை பார்த்தா எப்படி இருக்கு அது ராவண வர்ணனை ஒரு சர்க்கம் இங்கே. மதிதா அமிர்த பேனாபம் அரஜி வரஜோ வஸ்திரமுத்தமம். அது எப்படி இருக்குன்னா, அவருடைய ராவணனுடைய இடுப்புல உள்ள ஒட்டியானத்தை பார்த்தா தேவாலும் அசுராலும் சேர்ந்து மந்தர பர்வதத்தில் அமிர்தமதனம் பண்றதுக்காக போட்ட வாசுகியை போல இருக்குங்கிறார். இதெல்லாம் ஒரு வர்ணனை. அவனுடைய தலையை பார்த்தான்னா 10 தலைகள் வந்து மந்தர பர்வதத்தினுடைய 10 சிகரங்களை போல இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ராவணனை ஹனுமான் கண்டார். ஹனுமான ராவணன் கண்டான்.
ஹனுமானை பார்த்தவனை ஆடி போனான். ஏன் அப்படின்னா, நமக்கு ரொம்ப காலம் முன்னாடி கைலாசத்துக்கு நம்ம போன பொழுது அங்கே கைலாசத்தை பெயர்த்தெடுத்தேன். அந்த சமயத்தில் அங்கே நந்திகேஸ்வரர் இருந்தார், வானரமூர்த்தியாக இருந்தார். நந்திகேஸ்வரர் வானர ரூபம் உண்டு, மாடு ரூபம் தானே பிரசித்தம், வானரமூர்த்தியாகவும் இருப்பார் நந்தி, அதிகார நந்தி. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, லங்கேஸ்வரனை பார்த்து சொன்னார். ஏன்னா வானர ரூபத்தில் இருக்கிற அந்த நந்தியை பார்த்துட்டு ராவணன் வந்து பரிகாசம் பண்ணானா. நந்திகேஸ்வரர் சபிச்சார், வானரனால தாண்டா உனக்கு சாவு. கிமேஷ பகவான் நந்தி பவேத் சாட்சாத் இஹாகதா ஏன சப்தோஸ்மி கைலாசே மயா பிரஹசிதே புரா. சபிச்சார் இல்லையா, அந்த நந்திகேஸ்வரரே இங்கே இந்த வானரமூர்த்தியா வந்திருக்காரோ என்று ராவணனுடைய மனசு ஆட்டம் கண்டது. வெளியில காட்டிக்கல, வெளியில கம்பீரமா இருக்கான், வெளியில அலட்சியமா அப்படி அப்படி பிரகசனை பார்த்து அப்படிங்கிறான். யாரும் விசாரின்னு அர்த்தம். ஏன் இவனா நேர விசாரிக்க கூடாதான்னு, அது பிரஸ்டீஜ் இஷ்யூ, நேராக கேட்க மாட்டான் அப்படிங்கிறான். உடனே பிரகஸ்தன் விசாரிக்க ஆரம்பிச்சான். வட வட நெடுங்கிறது விசாரிக்கும் பொழுதே பிரகஸ்தனுக்கு உள்ள ஒரே பயம். இந்த பயத்தோட, வானரனே பயப்படாதே, கரெக்டாக நீ சொல்லிட்டேன்னா உன்னை விட்டுடுவான், அதுக்குள்ளே யாரா என்னை பிடிச்சிட்டாளான்னு பார்க்க, இந்த எழுத்தாப்புல இருக்க வானரன் என்ன பண்ணுவான்னு தெரியாது, அக்ஷகுமாரெல்லாம் தெரியும் பிரகஸ்தனுக்கு. அதனால அவன் என்னென்ன, நீ யாரு, வாயு தூதனா, வருண தூதனா, இந்திர தூதனா, உன்னை பார்த்த வானரனா தெரியல, நிறுத்து, வானரனே தான். வானரனா வேஷமா போன்னு வந்திருக்கேன், வானரனே தான். வானரால் தான் சத்தியசந்தாளா இருப்பா, நாங்களாவது சத்தியசந்தாளா இருக்கோம். விட்றா நீ, நீங்கள்லாம் பொய்யர்கள், பொய் வாழ்க்கை வாழறவா, நாங்கள்லாம் ஆர்ஜவத்தில் இருக்கிறவா. ராமதூதஸ்ய வானரஸ்ய விசேஷதா. ராமதூதன்கிறதுனாலையும் என்கிட்ட சத்தியம் உண்டு, வானரன்கிறதுனாலையும் சத்தியம் உண்டு. அப்படிப்பட்டவன் சத்தியம் ராட்சச ராஜேந்திர ஸ்ருணுஷ்வ வச்சனம் மமேயே ராமதாசஸ்யே தூதஸ்யே வானரஸ்யே விசேஷதா. ராமதாசன்கிறதுனால சத்தியம் உடையவன், தூதன்கிறதுனாலையும் சத்தியம் உடையவன். ஏன்னா தூதன்கிறவன் யதார்த்தவாதி, யதோக்தவாதி தூதஸ்தே கிருத்தோ பரத பண்டிதா. அடுத்தது என்ன அப்படின்னா வானரன்கிறதுனாலையும் சத்தியசந்தன். ஹனுமாரோட ஜாத்திய அபிமானம், வானரஸ்ய விசேஷதா. நான் அதனால இப்ப சத்தியத்தை பேச போறேன் கேளு. நான் வாயு தூதனும் இல்லை, வருண தூதனும் இல்லை, இந்திர தூதனும் இல்லை, அக்னி தூதனும் இல்லை, நான் யமதூதனும் இல்லை. நீ நினைக்கிற மாதிரி யமதூதன் பின்னாடி வந்துட்டு இருக்கான். நான் ராமதூதன் வந்திருக்கிறேன், ராமச்சந்திர பிரபுவோட தூதன் வந்திருக்கேன். மகாராஜா, பேசுறது ராவணனோட பேசுறார், பிரகஸ்தனோட பேசல. என்ன அவர் பிரஸ்டீஜ் இஷ்யூ. அவனுக்கு கௌரவம்னா இவருக்கு கௌரவம் கிடையாதா? பிரகஸ்தன்லாம் ஒரு ஆளா மதிப்ப பட. ராவணனை பார்த்து, மகாராஜா, உங்களோட சகோதரராக இருக்கக்கூடிய சுக்ரீவ மகாராஜர் உங்களுக்கு குசலம் விசாரிச்சார். ராட்சசேச ஹரீசஸ்துவாம் பிராதா குசலம் அப்ரவீத். உங்களுக்கு ஹிதம் விரும்பி உங்களுக்கு ஹிதம் சொல்ல சொன்னார். அந்த ஹிதத்தை கன்வே பண்ணிட்டு போலான்னு வந்திருக்கேன். யதார்த்தத்தை சொல்றேன், ஹிதத்தை சொல்றேன், உங்களுக்கு நல்லதை விரும்பி சொல்றேன். தத்பவானு திருஷ்ட தர்மார்த்தா மகாகுண பரிகிரகா. நீங்கள் சாஸ்திரங்கள்லாம் படித்தவர், தர்மம் என்னன்னு தெரிஞ்சவர். ஏன்னா சாஸ்திரம் படித்தவனுக்கு தர்மம் தெரியும். தர்மம் தெரியலாம், தர்மத்தை கடைபிடிப்பானோ? எந்த துரோணாச்சாரியர்கிட்ட தர்மபுத்திரம் படித்தானோ அதே துரோணாச்சாரியர்கிட்ட தான் துரியோதனனும் படித்தான். ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் மார்க்கும் வாங்குவா. ப்ராக்ரஸ் கார்டெலாம் பார்த்தேன்னா தெரியும். துரியோதனன் அதனால சொல்றான், ஜானாமி தர்மம் நச்சமே பிரவருத்திஹி. எனக்கும் தர்மம்லாம் தெரியும்ப்பா, ஆனால் என்னவோ அதை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரமாட்டேங்கிறதுங்கிறான். யாரு? துரியோதனன். அதனால தர்மம் தெரிஞ்ச போறாதே, தர்மம் செய்யணும். இல்லாத போனால் என்ன ஆகணும்? நீ படித்த சாஸ்திரங்கள் எல்லாம் வேஸ்டாக போயிடும். தத சாஸ்திர விபசித்தம் சிரம ஏவகி கேவலம். கட்டுறதெல்லாம் கடைன்னு ஆயிடும். உன்ட்ட தர்மம், அடிப்படை தர்மம். சாஸ்திரமே படிக்காத ஒரு ஆள், அவனுக்கு கூட தெரியும் பிறன் மனைவியை கொண்டு வரக்கூடாது, வற்புறுத்தக்கூடாதுன்னு. நீ இவ்வளோ சாஸ்திரமும் படிச்சுட்டு வேதங்களையும் கற்று இந்த ஒரு காரியம், நீச்சமான காரியத்தை நீ செய்தால் நீ இவ்வளோ சாஸ்திரம் படிச்சது வியர்த்தம் அப்படின்னு ஆயிடும். அதனால புரிஞ்சுக்கோ நான் சொல்றத, இதை தெரிஞ்சுக்கோ. அது சீதம்மாங்கிறதுனால தான் இல்லை, இனிமே எங்கேயுமே பிறன் மனைவி பற்ற ஒழிப்பாயாக. அதுவும் சீதாதேவின்னு வரும்பொழுது அது சாதாரண விஷயம் இல்லை. நீ எந்த தேவியை கொண்டு வந்து இங்கே அசோகவனத்தில் லங்கையில் வச்சிருக்கியோ அவள் சாட்சாத் பத்ரகாளி. காலராத்திரி தாம் வித்தி சர்வலங்கா விநாசினி. அண்ட சராசரத்தையும் தன்னிடத்துல ஒடுக்கி கொள்ளக்கூடிய அவ்யக்த பிரகிருதி, அவளுக்கு தான் காலராத்திரின்னு பேர். பத்ரகாளின்னு சொல்றதை விட இந்த அர்த்தம். காலராத்திரி திதாம் வித்தி, அண்ட சராசரமும் ஒடுங்கிடும். அந்த அண்ட சராசரத்தையும் அவ்யக்தமா ஆக்கி வியக்தமா ஆக்கிறவர் வந்துட்டு இருக்கார். இப்போ நீ யார் இடத்துல விரோதம் கொள்ளுகிறாயோ அவர் சாமானியர் இல்லை. நான் ஒரு ராஜா, அவர் ஒரு ராஜா, அவரை ஜெயிச்சுடலாம்னு நினைக்காத. என் பிரபாவம் உனக்கு தெரியுமான்னு நீ கேட்கலாம். உன் பிரபாவம் எனக்கு தெரியும், நீ மகா பிரபாவசாலி. உன் பிரபாவம் என்னன்னு நான் சொல்றேன். இந்த மொத்த ஜகத்தையும் நீ நினைச்சான்னா அழிக்க முடியும். கர்த்தும் ஏகார்ணவம் ஜகத்து.
மொத்த ஜகத்தையும் அழிச்சிட முடியும். அவ்வளோதான் உன் பிரபாவம். இது ரொம்ப சாதாரண விஷயம். மொத்த ஜகத்தையும் அழிக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். நான் இன்னொரு பிரபாவம் சொல்கிறேன் கேடு. என்னென்ன, அப்படி ஒழிஞ்சு போன அத்தனை ஜகத்தையும் உள்ளது உள்ளபடி சிருஷ்டி பண்ணுற பிரபாவம் உடையவர் ராமர். சர்வானு லோகானு சுசம்ஹிருத்ய ச பூதானு ச சராச்சரானு புனரேவ ததா சிரஷ்டும் சக்தோ ராமோ மகாயசாஹா. உலகத்திலேயே கிரேட்டஸ்ட் மிராக்கிள்னு ஒன்று உண்டு அப்படின்னா இன்னி வரைக்கும் அது என்னன்னு புரியாத புதர். என்ன அப்படின்னா, இந்த அண்ட சராச்சரமும் எங்கேயோ ஒடுங்கிறது, எங்கேருந்தோ ரிலீஸ் ஆகுது. அதை பற்றி இன்னி வரைக்கும் யாருக்கும் ஒன்றும் புரியாது. இந்த ஒடுங்கிறது ரிலீஸ் ஆகுறது இதெல்லாம் நாங்கள் நம்பலை. அதை நம்புறையோ நம்பலையோ வேற ஒன்றத்தை நம்பித்தான் ஆகணும். எதை அப்படின்னா, இந்த விழிப்பு நிலையில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், காமக்ரோதங்கள், இவன் எதிரி, அவன் ஃப்ரெண்டு, இத்தியாதி விஷயங்கள், இவ தான் என் பொண்டாட்டி, இது குழந்தைகள், இது என் வீடு, இத்தியாதி விஷயங்கள், இதெல்லாம் சொப்னமும் விழிப்பும் போய் ஆழ்ந்த தூக்கத்தில் ஒடுங்கிடுறது. எங்கே ஒடுங்கிட்டுன்னு தெரியாது, எவனுக்கும் தெரியாது, எவனுக்கும் தெரியாது எங்கே ஒடுங்கிட்டுன்னு. காலவேளை ஆச்சோ இல்லையோ, நல்ல வேளையா உள்ளது உள்ளபடி புனரேவ ததா சிரஷ்டும் அத்தனையும் வெளியாறுது. அத்தனை ஞாபகங்களும் வெளியாறுது. எங்கேருந்து வெளியாறுதுன்னு யாருக்கும் தெரியாது. அடே ஓன்ட்ட தான் ஒடுங்கி ஓன்ட்டேந்து தான் வெளில வருது. அது எங்கே ஒடுங்கிறதோ எங்கேருந்து வெளில வருதோ அதுதான் நீ. உனக்கே ஒடுக்கிற சக்தியும் வெளிப்படுத்துகிற சக்தியும் உண்டு. அவ்வளோ பெரிய ஆளு நீ, அவ்வளோ பெரிய ஆளு. இது greatest miracle of the world. இது ஒடுங்கி எங்கே இருக்கு தெரியாது. இதெல்லாம் ஒடுங்கி நீ ஆயிடுத்து. சுவாபகா ஸ்வம் அபிதி. இதெல்லாம் ஒடுங்கி நீ ஆயிடுத்துன்னா அப்புறம் உள்ளது உள்ளபடி எப்படி வெளில வருது தெரியாது. அதெல்லாம் கண்டுபிடிக்க, அதெல்லாம் இன்டெலிஜென்ஸுக்கு அப்பாற்பட்ட விஷயம். இது இப்படி இந்த எண்ணங்கள்லாம் இன்னைக்கு இங்கே வெளியில் இருக்குது. ஆழ்ந்த தூக்கத்தில் உள்ளே ஒடுங்கிடுறது, மறுபடியும் வெளியில் வருதுன்னு ஒன்று நடக்கிறதோ இல்லையோ, இதுவே பிரம்மாண்டத்துக்கும் நடக்கும் வச்சுக்கோங்க. எந்த பிரம்மாண்டத்தோட விரிவை நம்ம பார்க்குறோமோ இது எல்லாம் ஒடுங்கிடும். இந்த கம்ப்யூட்டர் இருக்குது, என்னெல்லாமோ தெரியறது இப்போ அந்த கம்ப்யூட்டரில். இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சுன்னா ஒடுங்கிடுறது. அதுக்கு டேட்டா பேஸ்னு பேர். எங்கே போச்சு?
டேட்டா பேஸ்க்குள்ளே இருக்குது. டேட்டா பேஸா என்னது? அதான் இது ஒரு இடத்த ஒரு இதை காட்டி, ஒரு சிப்ஸை காட்டி, இந்த சிப்பு இதுக்குள்ளே எல்லாம் இருக்குது. எங்கே இருக்குது? உடச்சி காட்டு. அதெல்லாம் உடச்செல்லாம் காட்ட முடியாதியா? உடச்சி காட்டினா தான் அதுக்குள்ளே இருக்குன்னு நம்புவேன். அட பைத்தியம், நீ வேணுங்கும்பொழுது போட்டன்னா வரதே, அதை வச்சு தான் நம்பணும். நீ உடச்சி உள்ளெல்லாம் காட்ட முடியாது. அதெல்லாம் இவ்வளோ இருக்குது. ஒரு பிரம்மாண்டமான லைப்ரரியே இருக்குது லேப்டாப்பில், எல்லாத்தையும் பார்க்குறோம். இதெல்லாம் சிப்புக்குள்ளே எப்படி போகிறது? அதெல்லாம் போக முடியாது. அதனால் என்னால் நம்ப முடியாது. நீ நம்பு, நம்பாத போ, அதுக்குள்ளே தான் இருக்குது. அது எப்படி தெரிஞ்சுக்கிற அப்படின்னா அங்கேருந்து மறுபடியும் ஆன் பண்ணால் வருது. இந்த சிப்பை கொண்டு வந்து கம்ப்யூட்டரில் போட்டால் வருது. இங்கே தான் வரணுங்கிறது இல்லை. இந்த ஈதருங்கிறாளே, இந்த அவ்வியக்தங்கிறது, அவ்வியக்தத்துக்குள்ளே எது போனாலும் அது சர்வ வியாபி ஆகிடும்னு ஒரு கான்செப்ட் உண்டு. அதனால நீங்கள் இங்கே இப்படி ஏதோ ஒன்று டைப் பண்ணீங்கன்னா அது ஆஸ்திரேலியாவில் தெரியும். எப்படி தெரியும்? அது இந்த லேப்டாப்லேருந்து இந்த ஒயர் போகிறது இல்லையா, இங்கேருந்து அந்த ஒயர் அப்படியே போய் அது வந்து நேராக டெல்லிக்கு போய் அங்கேருந்து எங்கேயாவது குஜராத் கிட்டே போகணும். ஏன்னா பக்கத்தில் அங்கே தான் சமுத்திரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லை இந்த பக்கம் இந்த இது இருக்கே, கல்கட்டா பக்கத்தில் சமுத்திரம் இருக்கே. அப்போ டெல்லிக்கே போக வேண்டாம். இப்படி கல்கட்டா வழியாக போய் அங்கே பே ஆஃப் பெங்காலா, ஆமாம், அங்கே போய் அங்கே சமுத்திரத்துக்கு அண்டர் கிரவுண்டு வழியாக ஆஸ்திரேலியா வரைக்கும் ஒயர் கனெக்ஷன் இருக்குது. இங்கே இதை ஏற்றின உடனே இந்த பிரவச்சனம் அப்படியே ஆஸ்திரேலியா வரைக்கும் ட்ராவல் பண்ணும். அதெல்லாம் கிடையாது. இங்கே நான் பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்கும்பொழுதே இதை வந்து அந்த இதில் டேட்டா பேஸ் அதில் ஏற்றிடுவா. இது அப்படியே இப்பயே ஏறின்னு இருக்கு ஆன் the spot. Once அந்த அன்மேனிஃபெஸ்ட்டுக்குள்ளே போயிடுத்துன்னா அன்மேனிஃபெஸ்ட்டுக்குள்ளே இது சர்வ வியாபி. அங்கே எங்கே இது வருதோ, அது பேர் என்ன, எங்கே சிக்னல் வருதோ அந்த இடத்துலேருந்து யார் வேணா அன்மேனிஃபெஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறத எடுத்துக்கலாம். அன்மேனிஃபெஸ்ட்னு ஏதோ ஒன்று சொல்கிறீங்களே, கொஞ்ச நேரம் முன்னாடி அதை ஈதர்நெல் நடுவில் டெக்னாலஜிக்கலாக அதுக்கு டேட்டா பேஸ்னு பேர் வச்சேள், மாதிரி 3 பேர் வச்சிருக்கேள். அது என்ன, அது என்னன்னு இன்னி வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதான், ஆனால் அதை யூஸ் பண்ணிக்க தெரியும். அது இல்லவே இல்லை, இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. அது யூஸ் ஆகுது. அன்மேனிஃபெஸ்ட்டுக்குள்ளே எந்த சாமான் போனாலும் அது ஆல் பர்வேசிவ் ஆகிடும். எப்படி தெரியும்? ஆஸ்திரேலியாவில் ஒருத்தன் எடுத்துட்டு இருக்கான் அதை. இப்போ இங்கே உட்காந்து சொல்ல, அவனும் அயோத்தியாவில் இருக்கான், அமெரிக்காவில் உட்காந்து பார்க்குறான், கமெண்டெல்லாம் பண்ணுறா. அமெரிக்காவில் உட்காந்து ஒரு மாமி என்ன பண்ணுறா தெரியுமோ, இது மாதிரி நவாகம் எங்களுக்கும் கொடுங்கன்னு அது மாதிரிலாம் எழுதுறா.
அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் எழுதுறார். ஒருத்தர் இவர்கிட்ட சொல்லியிருக்கார், நம்ம காசிமாமாட்ட, அங்கே நாங்கள் ஃபேமிலியாக பார்க்குறோம் அப்படின்னு. எப்படி இங்கே கதை நடக்கிறதுன்னு இங்கே இருக்கிறவா மட்டும் பார்க்கல, கேட்கல, உலகமே எப்படி பார்க்கறதுன்னா ஏதாவது ஒரு பேர் வையுங்கோ, என்ன பேர் வைக்கலாம், டேட்டா பேஸா, ஈதரா, அன்மேனிஃபெஸ்டா, அதில் போயிடுறது, அதில் போட்டுறது. அதில் போட்டுதுன்னா அது ஆல் பர்வேசிவ் ஆகிடுறது. சூக்ஷ்ம நிலையில் யார் வேணால் அங்கேருந்து எடுத்துக்கலாம். அது சூக்ஷ்ம நிலைன்னா என்ன, டேட்டா பேஸ்னா என்ன, அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. யூஸ் மட்டும்தான் பண்ணிக்க தெரியும். யூஸ் பண்ணிக்க மட்டும்தான் நம்ம இருக்கோம். இந்த யாருக்கும் அது என்னன்னு தெரியாது அப்படிங்கிற விஷயம். பகவான்னா என்ன யாருக்கும் தெரியாது, இன்னி வரைக்கும் யாருக்கும் தெரியாது பகவான்னா என்னன்னு. ஆனால் பகவானை யூஸ் பண்ணிப்போம், பகவத் கிருபைம்போம், சத்சங்கம்போம். பகவான் ஒருத்தர் இருக்கார், அது தெரியறது. ஏன் அப்படின்னு கொச்சையாக இருக்கும், உபயோகப்படுறாரே, உபயோகப்படுறார் இல்லைன்னு சொல்ல. இது நான் இப்போ டாபிக் எடுத்துட்டு பெருசாக போகும், அதனால் முடிச்சுக்கிறேன். அதை ஈதர் எடுத்துட்டாலே பெருசாக போகும். அப்புறம் பகவான்னா அது ரொம்ப ஓவர், பெரிய விஷயம் அது. ஆனால் பகவானை பற்றி சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இந்த பிரகரணம் ஈதரை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை, புனரேவ ததா சிருஷ்டுங்கிறது பகவானை பற்றி சொல்கிறதுக்காக. சாமான்களை ஒடுக்க முடியும், அங்கேருந்து வெளியில் கிளப்ப முடியும், எண்ணங்களை ஒடுக்க முடியும், இன்ஃபார்மேஷனை ஒடுக்க முடியும். ஒடுங்கித்துன்னா அதெல்லாம் பேர் தான். ஒடுங்கிறது, டேட்டா பேஸ் எல்லாம் பேர் தான். அவ்யக்தம், அன்மேனிஃபெஸ்ட், அதுக்கு என்ன அர்த்தம்னு எவனுக்கும் தெரியாது. நிற்கும் அது வெளில வருது, உள்ளே போகிறது வெளில வருது. அது மாதிரியாக மொத்த அண்ட சராச்சரத்தையும் ஒரே கல்பில் தன்ட்ட ஒடுக்கிண்டு அப்புறம் அடுத்த சிருஷ்டியில் இதை மொத்தத்துக்கு வெளியில் அத்தனை நாமரூபங்களையும் கொண்டு வருதுங்கிறத அனாதிகாலமாகவும் அனந்த காலமாகவும் யார் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரோ, இதோ அங்க தேசத்து ராஜா இங்க தேசத்து ராஜா இல்லை, உன்னோட நாளைக்கு யுத்தம் பண்ண வரப்போறவர், இதை பண்ணிட்டு இருக்கக்கூடியவர் உன்னோட யுத்தத்துக்கு வரார். எப்படி யுத்தம் பண்ண போற, எப்படி யுத்தம் பண்ணுவ, யார் சப்போர்ட் உனக்கு கிடைக்கும்? இல்லை இல்லைனா என் தபசுனால பிரம்மாவையே கண்ட்ரோல் பண்ணவன், என் பராக்கிரமத்தினால இந்திரனையே கண்ட்ரோல், ஒன்றும் நடக்காது நாளைக்கு. பார்த்தா கையில் வில்லு வச்சு யுத்தம் பண்ணுற மாதிரி தான் தெரியும். அதெல்லாம் சும்மா வெளியில உள்ள ரொம்ப பெரிய இச்சன் ஹரிகணேஸ்வரா தான். அப்புறம் யுத்தம் சங்கல்ப மாத்திரத்தினால பண்றவர் அவர். அந்த யுத்தத்தில் அவர் நினைச்சா அவரால் என்ன வேணா பண்ண முடியுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் நீ போய் இந்திரன்ட்ட ஹெல்ப் கேட்டு பாரு, தெரியும்.
உன் பிரம்மாட்ட போய் ஹெல்ப் கேட்டுப்பார். பிரம்மா ஸ்வயம்பூ சதுரானனோ வா ருத்ரஸ்திரிநேத்ரஹ திரிபுராந்தகோ வா இந்திரோ மகேந்திரஹ சுரநாயகோ வா திராத்தும் ந சக்தாஹ யுதி ராம வத்ய. அவ மனசால கூட சிந்திக்க முடியாது ராமருடைய சுடு சரங்கள் எந்த பாத வழியா வரதோ அதுல வந்து நிற்கிறதுக்கு. ஒன்னு ராவணனை சப்போர்ட் பண்ணின்னு வந்து நிற்கிறேன்னு ஒரு தேவன் வந்து நிற்க முடியாது, நிற்க மாட்டான். நீ கேட்டுப்பார். வேணும்னா ஒரு ட்ரையல் வச்சுக்கோ, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி யாராவது ஒரு தேவன்ட்ட போய் கேளு, எனக்கு ஹெல்ப்புக்கு வாயா கேளு, வரமாட்டான். அப்பேற்பட்ட இடம். நாளைக்கு அந்த பிரபு வராருன்னா அப்பேற்பட்ட இடம், நீ எதிர்த்துன்ற இடம். அதனால நீ பேசாம இதெல்லாம் கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணி சீதாதேவியை திருப்பி கொடுத்துட்டும் அதோட போராதவருக்கு அதோட திருப்தி அடைய மாட்டார். நீ இன்னும் என்னென்ன விஷமங்கள்லாம் பண்ணிட்டு இருக்க அந்த தண்டகாரண்யம் இத்தியாதிகளில் அதெல்லாமும் நிறுத்தி விட்டான்னா நீ தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஹனுமார் சொன்னார். ராவணனுக்கு எப்படி இருந்திருக்கும்? வந்தது பார்க்கணும் கோபம் ராவணனுக்கு. இந்த வானரனை வதம் பண்ணுங்கடான்னா விபீஷணன் தடுத்தார். வதம் கூடாது, தூதனை வதம் பண்றதுங்கிறது கூடாது. மேலும் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்கோ. இவனை வதம் பண்ணியாச்சுன்னா நீங்க பயந்தாங்குழின்னு உலகம் நினச்சிக்கும். ஏன்னா இவன் மறுபடியும் ராமர்கிட்ட போய் சொல்லி ராமரே வந்துருவாரோன்னு பயந்து நீங்கள் வதம் பண்ணிட்டேல்னு நினச்சுட்டுருவா எல்லாரும் அப்படின்ன உடனே அப்போ தான் அவனுக்கு அது ஸ்ட்ரைக் ஆச்சு, நிகாவாக இருக்கணும். அப்போ வந்த தூதனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து அனுப்பு. நான் ராமரோட யுத்தம் பண்ண தயார் தான், யார் இல்லைன்னா நான் யுத்தம் பண்ணுவேன், நான் ஒன்றும் பயந்தாங்குழி இல்லை. அப்போ இவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து அனுப்பு, இவன் வாலில் நெருப்பு வை அப்படின்னா ராவணன். ராட்சசால் எல்லாரும் அந்த வாலில் நெருப்பு வைக்கணும்னு வந்துவிட்டா இது ஒரு லீலை. ஹனுமாருக்கு எந்த வதம் பண்ணுனாலும் கவலை இல்லை, வாலில் நெருப்பு வெய்யினாலும் கவலை இல்லை அவருக்கு. அவரை வதம் தான் பண்ண முடியுமா? அவரை நெருப்பு தான் வைக்க முடியுமா? அவரை மீறி என்ன பண்ண முடியும் அவரை? இதெல்லாம் மஜாவா இதான் அதை சொல்கிறேன், அதே வார்த்தை தான், மஜாவாக இருக்கு. அவரோ வாழை நிஷ்கவலையாக நீட்டிவிட்டார். அது எல்லையே இல்லாத போயிட்டே இருக்கு அந்த வால். இவா என்ன பண்ணா அப்படின்னா அதில் கொண்டு வந்து துணியெல்லாம் கொண்டு வந்து கட்டி டின் டின்னா எண்ணெயை கொண்டு வந்து கொட்டி எண்ணெயெல்லாம் காலியாக எடுத்து துணியெல்லாம் காலியாக எடுத்து லங்கையில். இனிமேல் பரத்வாஜர் வந்து சிருஷ்டி பண்ணாதான் உண்டு. எல்லாம் துணியை போட்டு கட்டிவிட்டா, எண்ணெயாக கொண்டு வந்து கொட்டுறா. அவர் மட்டும் ஹாப்பியாக இருக்கார். யார் கஷ்டப்பட்டான்னு சீதையிட்ட இந்த செய்தி போச்சு, அவ தான் வருந்தினா. அவ உடனே அக்னி பகவானை பார்த்து சொன்னா, சீதே சீதோபவ ஹனுமதா, என்னுடைய கற்பு சத்தியமாகில், ராமருடைய ஏகபத்னி விரதம் சத்தியமாகில், நாங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் சேருவோங்கிறது சத்தியமாகில், ஏ அக்னியே, ஹனுமானுடைய வால்ல நீ ஒன்றும் பண்ணாதேங்கிறது மட்டும் இல்லை, ஜிலு ஜிலுன்னு இரு.
ஹனுமார் வாலில் ஏதோ ஒரு நெருப்பு அவ வைக்கிறதுக்காக வரா வரும். அவர் நிஷ்கவலையாக இருக்கார். லேசாக வால்னா அப்படியே ஸ்டிஃபாக இருக்காது, லேசாக அந்த வாலை ஆட்டுறார். ஆட்டினா ஒரு 10 பேர் அடிப்பட்டு கீழே விழலாம். என்னமோ சத்தம் கேட்கறதேன்னு திரும்பி பார்க்குறார். 10 ராட்சசா விழுந்திருக்கா. அது ஒன்றும் வாலண்டரி ஆக்ஷன் இல்லை, அவர் அடிக்கணும்னு அடிக்கலை. அதனால அவருக்கே பாவமாக இருக்குது. ஜாக்கிரதையாக கட்டுப்பா துணியெல்லாம், எவர் எல்லாம் முழங்கால்லாம் சரங்க அடி அப்படிங்கிறார். நெமிழா சரி சரி சார் ஒழுங்காக கட்டுறோம் அப்படிங்கிறான். அங்கேன்னு வந்து மறுபடியும் கட்டுறான். இப்படி பார்த்துட்டு இருக்கார் எல்லாத்தையும் இந்த கலாட்டாவெல்லாம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அவள் அக்னியை வைக்க ஆரம்பிச்சா ஜில்லு ஜில்லுங்கிறது. என்னது இது? ராவணன் சொன்னதை புரிஞ்சுட்டான்களா அவனுங்க? அக்னி என்ன வைக்க சொன்னான் அவன்? இவன் ஏதாவது ஐஸ் கட்டியை கொண்டு வந்து வைக்கிறானா என்னன்னு புரியலையே அப்படின்னு திரும்பி பார்த்தார். அக்னி தான் இருக்கு, சுயம் அக்னி தான். அக்னி ஜில்லுன்னு இருக்கு. இது எப்படி? அங்கேயும் தெளிவு அவருக்கு. பார்த்தியா என் பிரபாவம் அக்னியே ஜில்லுன்னு மாற்றிட்டேன்னு தோணல் அவருக்கு. மனசுக்குள்ள நினைக்கிறார், இதெல்லாம் ராமச்சந்திர பிரபுவனுடைய அனுகிரகம், ராம பிரபாவத்தினால எது வேணா நடக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறார். சீதம்மா பிரார்த்தனை பண்ணிட்டதெல்லாம் அவருக்கு தெரியுமான்னு தெரியல. ராமரோட கிருபை, ராமரோட அனுகிரகம் நினச்சிக்கிறார் அவர். அப்படி நினச்சிண்டு மேலே ஆஞ்சநேய சுவாமி நகர்றார். இந்த ராட்சசாலாம் ஹனுமாரை பிடிச்சிண்டு இவாள்லாம் இப்படி அழைச்சின்னு போகிறா. கொஞ்சமாவது காமன் சென்ஸ் வேணும். என்ன, ஒருத்தர் வாலில் நெருப்பு வச்சுருக்கோம், அவர் மாட்டும் ஹாயாக இருக்காரே, அவர் மாட்டும் நிஷ்கவலையாக இருக்கார், ஐயோ வலிக்கிறது ஒன்றுமே கத்தலையே, இது எப்படின்னு எவனாவது பிரமிச்சு போகணுமோ இல்லையோ. வெறும் மட்டியாக வச்சுட்டு இருக்கான் ராவணன் ஆளலாம். அதை பற்றியே சிந்தனை இல்லாதபடிக்கு அவ மாட்டும் இவனை அழைச்சி ஏதோ நெருப்பு வச்சுட்டோம் நெருப்பு வச்சுட்டோம் பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு எல்லாரும் கத்திண்டு ஹனுமாரை அழைச்சின்னு போயின்னு இருக்கா. ஹனுமாரும் வேடிக்கை பார்க்குறார். என்ன வேடிக்கை அப்படின்னு, ராத்திரி வேளையில் வந்து லங்கை முழுக்க பார்த்தேன், எதுவும் அவ்வளோ சரியாக தெரியல. இப்போ நன்னா விளக்கு வச்சு அழைச்சின்னு போகிறா, அந்தந்த இடங்கள்லாம் காட்டுறா, நன்னா பார்த்துப்போம். மேக்சிமம் எவ்வளோ விஷயம் கேதர் பண்ணமோ பண்ணணும். அந்த நாளைக்கு யுத்தம்னு சம்பவிச்சதுன்னா சௌகரியமாக இருக்கும் என்று நினச்சிட்டு அழைச்சின்னு போகிற வரைக்கும் அழைச்சின்னு போட்டோம் விட்டுட்டார். ஓரளவுக்கு பார்த்துன்னு விட்டார். இங்கே சைத்திய பிராசாதம் வந்தது, அது அவருக்கு ராசியான இடம். அந்த இடம் வந்த உடனேயே ஹனுமாருக்கு ஒரு உற்சாகம் வந்தது. மனசுக்குள்ள நினச்சார், அடாடா என்ன கிருபை, என்ன கிருபை, அக்னி பகவான் அவரோட நேச்சரையே மாத்திண்டு எனக்கு ஜிலு ஜிலுங்கிறார். இவருக்கு நான் என்ன பிரதி செய்ய போறேன்? அஸ்ய சந்தர்ப்பணம் நியாயம் கர்த்தும் ஏபிஹி கிரகோத்தமைஹி. அதனால இங்க இருக்கக்கூடிய கோட்டைகள் எல்லாத்தையும் அக்னி பகவானுக்கு நேவேத்தியம் பண்ணிவிடலாம். ஸ்வாஹா.
அப்படின்னார். திடீர்னு வளர ஆரம்பிச்சார். ராட்சசன்லாம் பார்த்தான், நெருப்புடா பத்தின் ருத்துரா, எங்கடா உன் வேஷ்டியிலடான்னா எடுத்தான் ஓட்டம். அத்தனை பேரும் பிரம்மாண்டமான ரூபத்தை எடுத்துட்டு சஞ்சாரம் பண்ண ஆரம்பம். பவனாத் பவனம் கச்சன்னு, ஒரு மாடத்துலேருந்து மற்றொரு மாடம், அந்த மாடத்துலேருந்து மற்றொரு மாடம்னு இவர் தாவும் பொழுது அங்கே ஏதோ ஒரு கோட்டை சரியா எரியலைன்னு திருப்பி போய் எரிய வச்சுட்டு வரார். நானா வண்ணங்களில் எரியறதான். சில இடங்களில் சேப்பு வண்ணத்தில் எரியறது, சில இடங்கள் நீல வண்ணத்தில், சில இடத்துல வந்து மஞ்சள் வண்ணத்தில் எரியறது, சில இடங்களில் வந்து ஒரே புகை கருப்பு வண்ணத்தில் எரியறது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டே இப்படி லங்கையில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ராட்சசாலாம் அவாவா கோட்டையை கோட்டை விட்டவர்களாக ஆகாசத்தில் போய் ஏறிண்டு அங்கேருந்து பார்க்கறா எல்லாரும், எப்படி இருக்கார் இந்த ஹனுமான். வஜ்ரீ மகேந்திரஹா திருதசேஸ்வரோ வா சாட்சாத் யமோ வா வருணோ நிலோ வா ருத்ரஹா அக்னிஹி அர்க்கஹா தனதச்ச சோமஹா ந வானரோயம் ஸ்வயமேவ காலஹா. இந்திரனோ வருணனோ யமனோ இவன் யாரு? இவன் வானரனே கிடையாது, காலன் வந்திருக்கான். கிம் பிரம்மணஹா சர்வ பிதாமகஸ்ய சர்வஸ்ய தாதுஹு சதுரானனஸ்ய இஹாகதோ வானர ரூபதாரி ரட்சோபசம்ஹார கரஹா பிரகோபஹா. சாட்சாத்து பிரம்மதேவன் ராவணம் என்ற அட்ராசிட்டிலாம் பார்த்துட்டு கோபம் வந்து, அந்த கோபம் பிரம்மாவனுடைய மூக்குக்கு மேலே வந்து அதுலேருந்து கிளம்பின வானரந்தானோ இவன், அல்லது இவர் விஷ்ணு தேஜஸோ, விஷ்ணு தேஜஸ் தான் இப்படி வந்திருக்கோ. கிம் வைஷ்ணவம் வா கபிரூபமேத்யேகே அனந்தம் அவ்யக்தம் அச்சிந்தியம் ஏகம் ஸ்வமாயையா சாம்பிரதம் ஆகதம் வாகா. இந்த விஷ்ணு தேஜஸ் அனந்தமானது, அவ்யக்தமானது, அச்சிந்தியமானது, ஏகமாக இருக்கக்கூடியது. அப்பேற்பட்ட அந்த விஷ்ணு தேஜஸ் தான் கிளம்பி இப்படி வானர ரூபத்தில் வந்திருக்கோ. சுதர்சன பகவானை போல ஜொலிக்கிறாரே. திரிகூட சிங்காகிர தலே விசித்ரே பிரதிஷ்டிதா வானர ராஜசிம்மஹா பிரதீப்தலாங்கூல கிருதார்ச்சிமாலி வெராஜதாதித்ய இவார்ச்சிமாலி. திரிகூடமலைக்கு மேலே ஒரு பெரிய வானரன் அப்படி இருக்காராம். அவர் பின்னாடி இந்த வால் இப்படி சூழ்ந்துன்னு இருக்கு, அந்த வால் முழுக்க அக்னியா இருக்கு. இது பார்த்தா சுதர்சன பகவான் இருக்கிறது போல இருக்கு அப்படின்னு இப்படி லங்கை முழுக்க சஞ்சாரம் பண்ணிவிட்டு கடைசியாக போய் இந்த வாளை அணைச்சுண்டார். மனசுக்குள்ளே அப்போதான் ஒரு பதட்டம் வந்தது, சீதம்மாவுக்கு என்ன ஆயிருக்குமோ என்ற பதட்டம்.